الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக தொடர்ந்து வாரந்தோறும் ஆலிமா வகுப்பிலே தஜ்வீதனுடைய பாடத்தையும் முக்கியமான சூரா மனனத்தின் பாடத்தையும் இன்னும் குர்ஆன் தர்ஜுமாவினுடைய பாடத்தையும் நாம் பார்த்து வருகின்றோம். முக்கியமான சூரா மனனத்திலே சு சூரா அர் ரஹ்மானை நிறைவு செய்து இப்போது சூரத்துல் கஹ்ஃபில் நாம் வசனம் அறுபது முதல் எழுபது வரை மனனம் செய்திருந்தோம். இன்று இன்ஷா அல்லாஹ் வசனம் எழுபதில் இருந்து வசனம் எண்பது வரையிலும் நாம் மனனம் செய்ய இருக்கின்றோம். இதுவரையிலும் நாம் மனனம் செய்த அனைத்து இறை வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது சிந்தனையிலும் உள்ளத்திலும் மறக்காது பாதுகாத்து அருள் புரிவதோடு இனி மனனம் செய்ய இருக்கின்ற அனைத்து இறை வசனங்களையும் நமது நாவிற்கும் மனதிற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இலகுவாக்கி தந்தருள் புரிவானாக. இந்த சூறாவை எல்லோரும் மனனம் செய்யுங்க. நம்ம வகுப்பில் படிப்பவர்கள், வகுப்பில் படிக்காதவர்கள், குர்ஆன் ஓதத் தெரிந்தவர்கள், குர்ஆன் ஓதத் தெரியாதவர்கள் என்று எல்லோரும் இந்த சூறாவை படிப்பதற்கான ஒரு முயற்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இதனுடைய சிறப்பையும் தனித்துவத்தை குறித்தும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான இடங்களிலே சொல்லி காமித்தார்கள். குறிப்பாக யார் வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு முன்னால் இந்த சூறாவை ஓதிக்கொள்வாரோ அவருக்கு தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாவலை வழங்குவான். இந்த சூறா என்பது அடுத்த ஜும்மா வரையிலும் அவருக்கு ஒரு பாதுகாவலை தரக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த சூறாவை ஒரு முக்கியமான சூறாவாக நாம் எடுத்து இப்போது மனனம் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சூறாவை எல்லோரும் மனனம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த சூறாவை மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாருங்கள், பாடத்தை பார்ப்போம். أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني صهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. بسم الله الرحمن الرحيم. பாருங்க, வசனம் எழுபது நிறைவு செய்து எழுபத்தி ஒன்றாவது வசனத்தினுடைய தொடக்கம் பாருங்க. فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا. قال ألم أقل لك قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا. قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا. فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله. قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا. قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا. قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني.
قد بلغت من لدني عص من لدني عذرا عذرا. فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه. قال لو شئت لنتخ لو شئت لاتخذت عليه أجرا. قال هذا فراق بيني وبينك، سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا. أما السفينة فكانت لمساكين يعملون في البحر في البحر فأردت أن أعيبها وكان وراءهم وراءهم ملك يأخذ كل سفينة غصبا. وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا فخشينا أن يرهقهما طغيانا وكفرا. இதோட எண்பதாயிரத்து நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு முறை பாருங்க. فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال أخرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا. قال ألم أقل إنك لن تستطيع معي صبرا. قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا. فانطلقا حتى إذا لقيا غلاما فقتله. قال أقتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا. قال ألم أقل لك إنك لن تستطيع معي صبرا. قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا. فانطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن ينقض فأقامه. قال لو شئت لاتخذت عليه أجرا. قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطع عليه صبرا. أما السفينة فكانت لمساكين يعملون في البحر في البحر فأردت أن أعيبها وكان وراءهم وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا. وأما الغلام فكان أبواه مؤمنين أبواه مؤمنين مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சூரா கஹ்ஃபினுடைய மனன வகுப்பு நிறைவு செய்யப்பட்டு தஜ்வீத் வகுப்பு இன்ஷா அல்லாஹ். இப்போது தஜ்வீத் பாடத்தில் நாம் கிட்டத்தட்ட மத்தினுடைய பாடத்துக்கு வந்திருந்தோம் இல்லையா? அதாவது மத்தினுடைய பாடம் சொன்னால் அசல் மத்துனா என்ன அப்படிலாம் நம்ம படிச்சோமா இல்லையா? மத்துக்கள் நீட்டல் விவரம் அது முடிஞ்சுச்சு. அதில் வந்து எல்லா மத்தையும் முடிச்சிட்டோம். பிரதிப்பெயர் சொற்களின் விவரம். இங்கே வந்து இப்போ நாம் என்ன படிக்க போகிறோம்னு சொன்னால் பிரதிப்பெயர் சொற்களை நாம் படிக்க போகிறோம். இந்த மத்தினுடைய பாடத்தில் ஏதாவது ஒரு பாடம் விடுபட்டு இருந்தால் நீங்கள் அந்த பாடத்தை கேட்டு இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பெற்றுக்கொள்ளலாம். முடிஞ்ச அளவுக்கு மத்த ஃபுல்லாகவே என்ன செஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்ம முடிச்சிருக்கிறோம். ஒருவேளை மத்து பாடம் முடியலை, பாதியில் நிற்கிது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒரு முறை நினைவுபடுத்துங்க, அதை இன்ஷா அல்லாஹ் முழுமைப்படுத்துவோம். இப்போ நாம் என்ன படிக்க போகிறோம்னு சொன்னால் கவாயிதுஹா இல்லமீர், கவாயிது லமீர், லமீரை பற்றியான பாடம். லமீர் அப்படின்னா இங்கே தஜ்வீது பாடத்தில் சொல்கிறதுக்கான முக்கிய நோக்கம் என்னென்னு சொன்னால், நீங்கள் நிப்பாட்டும் போது முசக்கரான வார்த்தைகளை, அதாவது ஆண்பாலான வார்த்தைகளை ஆண்பாலாகவும் பெண்பாலான வார்த்தைகளை பெண்பாலாகவும் நீங்கள் நிப்பாட்டணும். அது ஆண்பாலுக்கு எப்படி வரும், பெண்பாலுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்ல போகிறாங்க. லமீர் அப்படின்னா பிரதிப்பெயர் சொல். இந்த பிரதிப்பெயர் சொல் நிறைய இருக்குது, நாம் படிச்சிருக்கோம், மீசான்லேயே படிச்சிருக்கோம் இல்லையா? ஹுவ ஹுமாஹும் ஹிய ஹுமாஹும் அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்தும்னு, ஆனால் நஹ்னுன்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ அதையே இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா அங்கே நீங்கள் எப்படி நிப்பாட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இங்கே என்ன செய்ய போகிறாங்க, இப்போ இதை சொல்ல போகிறாங்க. ஜெயினுல் அபுத்தீன் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்ட்டு ஒரு கமாண்டு. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி பாருங்கள், பிரதிப்பெயர் சொற்களின் விவரம். இது வந்து அறுபத்தி ஒன்றாவது பக்கம், அறுபத்தி ஒன்றாவது பக்கம். நீங்கள் வந்து பாடத்தை ஒரு வாட்டி பக்கத்தை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இந்த அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் பிரதிப்பெயர் சொற்களினுடைய விவரத்தை என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இந்த விவரங்களை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளணும். இந்த பாடம் உங்களுக்கு நடத்தி முடித்ததோட இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பிடிஎஃப் என்ன செய்யும் உங்களுக்கு கையில் கிடைக்கும். நீங்கள் அந்த பிடிஎஃப்பை பார்த்து என்ன செய்வீங்க, படிப்பீங்க. இப்பொழுதைக்கு இன்ஷா அல்லாஹ் பாடத்தை அப்படியே நீங்கள் கவனித்து பாருங்கள். சரியா? பிஸ்மில்லா. சரி, முசக்கர் காயிப் வாஹித், ஆண்பால் படர்க்கை ஒருமை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரதிப்பெயர் சொற்களில் ஆண்பாலுக்கு எப்படி வரும், பெண்பாலுக்கு எப்படி வரும், ஆண்பாலினுடைய எதிர்நிலைக்கு எப்படி வரும், ஆண்பாலினுடைய மறைநிலைக்கு எப்படி வரும், ஆண்பாலில் ஒருமைக்கு எப்படி வரும், இருமைக்கு எப்படி வரும், பெண்பாலில் எதிர்நிலைக்கு எப்படி வரும், மறைநிலைக்கு எப்படி வரும், ஒருமைக்கு எப்படி வரும், இருமைக்கு எப்படி வரும், பன்மைக்கு எப்படி வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இங்கே சொல்ல போகிறாங்க. இதில் முதன்மையாக அவங்க சொல்கிறது என்னென்னா, ஆண்பால் படற்கை ஒருமை, அதாவது ஆண்பால் மறைநிலை ஒருமையினுடைய பிரதிப்பெயர் சொல் எப்படி வரும் அப்படிங்கிறது தான். பாருங்கள், வினா: ஆண்பால் படற்கைக்கு உரிய லமீர் பிரதிப்பெயர் சொல் யாது? குர்ஆன் ஓதும்போது நம்ம அங்கே வந்து மீசானில் ஹுவான்னு படிச்சிருப்போம், இங்கே ஹுவான்னு படிச்சிருப்போம். லமீரா அதை மீட்டும் போது ஹூ அப்படின்னு சொல்லி மீட்டுவோம்லாம் படிச்சிருக்கோமா இல்லையா? அதான் இங்கே கேட்குறாங்க. ஆண்பால் படற்கைக்கு ஆண்பால் படற்கைக்கு உரிய லமீர் பிரதிப்பெயர் சொல் யாது? ஆண்பால் மறைநிலை ஒருமைக்கு என்னங்க பிரதிப்பெயர் சொல் வரும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க, கேட்குறாங்க கேள்வியாக. அதுக்கு பதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹூ என்பது ஆண்பால் படற்கைக்கு உரிய பெயர் சொல்லாகும். ஹூ என்பதற்கு என்ன பொருள்?
ஆண்பால் படற்கையினுடைய பிரதிப்பெயர் சொல் என்னங்க? ஹூ அப்படிங்கிறது. சரிங்களா? அதாவது ஹூன்னு சொன்னால் ஹா இல்லை, ஹா. நம்ம தலப்பா கட்டி ஹான்னு சொல்லுவோம். அது மாதிரி குண்டு தா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா இல்லையா? குண்டு ஹா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த ஹா, அந்த ஹா தான் ஆண்பால் படற்கை ஒருமையினுடைய பிரதிப்பெயர் சொல்லாக இருக்கிறது. அதற்கு என்ன பொருள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னால் அவன், அது என்று பொருள் சொல்லலாம். ஆண்பால் ஒரு ஆணை பற்றி பேசுவதாக இருந்தால் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அல்லது ஒரு பொருளை பற்றி பேசுகிறோம், அந்த பொருளுக்குடைய பெயர் வந்து எழுத்தினுடைய வடிவமைப்பில் வந்து முசக்கராக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அப்படின்னு நினைச்சலாம் சொல்லலாம். சரிங்களா? சில்லா ம் சரி. இப்போ இந்த மத்த இந்த ஹா வந்து ஒரு வாக்கியத்தினுடைய இறுதியில் வருது. அப்படி இறுதியில் வருதுன்னு சொன்னால் இந்த ஹாவை நாம் எப்படி ஓதி நிப்பாட்டணும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹா வந்து ஒரு வாக்கியத்தினுடைய இறுதியில் வருதுன்னு சொன்னால் அதை நாம் ஒரு மத்த அளவுக்கு நம்ம நீட்டி ஓதி என்ன செய்யறதுங்க, நிப்பாட்டுறது. அப்படி நிப்பாட்டுவது தான் இங்கே சரியான ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிற அந்த விளக்கத்தை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அதுக்கு சில வார்த்தைகள் என்ன செய்கிறாங்க, இங்கே கொண்டு வராங்க. சிலாஹ் என்றால் என்ன? சிலாஹ் என்றால் இந்த ஹாவை மத்துடைய ஹருஃப் அளவு நீட்டி ஓதுவதை காரிகள் சிலாஹ் என்பார்கள். சிலாஹ் பில் வாவி என்பது யாது? லாமுடைக்கும் முன்னால் உள்ள லமீருக்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு ஜபரோ பேஷோ இருந்தால் வாவை கொண்டு நீட்டி ஓத வேண்டும். அதாவது மத்துடைய வாவை எவ்வாறு நீட்டி ஓத வேண்டுமோ அதேபோல் உல்டா பேஷ் வைத்து ஓத வேண்டும் என்பவை போன்று. சரி, இப்போ இந்த ஹாவை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது சிலாஹ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இந்த சிலாஹ் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஹாவை வந்து மத்துடைய எழுத்து அளவுக்கு நீட்டி ஓதுறது தான் காரிகள் வந்து சிலாஹ் அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இந்த ஹா பேஷ் ஹூ, வெறுமனே ஹா பேஷ் ஹூ அப்படின்னு வந்திருக்குன்னு வைங்களேன். ஹா பேஷ் ஹூ அப்படின்னு வந்துருந்துன்னு சொன்னால் இதை வந்து என்ன செய்யறதுங்க, உல்டா பேஷ் வச்சு ஒரு வாவை நீட்டுற மாதிரி நீட்டி ஓதுவது. வாவை நீட்டுற மாதிரி எப்போ நீட்டி ஓதுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த மத்துடைய எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து, மத்துடைய எழுத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து பேஷ் வந்தோ அல்லது ஜபர் வந்திருந்தாலோ அப்போ அங்கே வாவை நீட்டுவதை போன்று என்ன செய்து வேணும், நீட்டி நாம் ஓத வேண்டும். சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எழுதுனா தான் புரியும். இப்போ நான் சொல்கிறத எழுதுங்க. மாலஹு, மாலுஹு எழுதுங்க. மா லுஹு, மீம் அலிஃப் ஜபர், மீம் அலிஃப் சேர்ந்த மாதிரி எழுதி ஜபர் போடுங்க. அடுத்து லாமு ஹா வைங்க, லாமு ஹா. சரியா? இப்போ மீமுக்கு ஜபரு, லாமுக்கு பேஷு, இந்த ஹாவுக்கு பேஷ் கொடுத்துருங்க, ஹாவுக்கு பேஷ் கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ பேஷ் கொடுத்தாச்சு. இப்போ இப்போ இந்த ஹூ மாலு who, அவனுடைய பொருள், அவனுடைய பணம் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு அர்த்தம் சொல்லுவோம். இப்போ ஹூ அப்படிங்கிறது என்னவா இருக்குது? லமீரா இருக்குது. ஹூ அப்படிங்கிறது என்னவா இருக்குது? லமீராக இருக்கிறது. இப்போ இந்த ஹூ லமீரா இருக்குது. இந்த லமீருக்கு முன்னாடி இருக்கிற லாம் வந்து பேஷ் வந்திருக்கு. லாமில் என்ன வந்திருக்கு? பேஷ் வந்திருக்கு. இப்படி பேஷ் வந்ததுனால இந்த ஹூவை கொஞ்சம் நீட்டி மாலு who அப்படின்னு ஓதணும். மாலுஹு அப்படின்னு இருந்தால் அதை எப்படி கொஞ்சம் நீட்டணும்? மாலுஹு அப்படின்னு சொல்லி மத்து வச்சு நாம் கொஞ்சம் நீட்டி ஓதுவோம். அதே மாதிரி மஅஹு, அவனுடையது அப்படின்னு அர்த்தம். அவனுடன், மீம் ஐன் ஹா, மீம் ஐன் ஹா, மீமுக்கு ஃபத்தஹு, ஐனுக்கு ஃபத்தஹு, ஹாவுக்கு பேஷு. இப்போ மஅஹு அப்படின்னு இருக்குன்னு வைங்களேன். இப்போ இதில் ஹான்கிறது லமீருடைய எழுத்து. இந்த ஹாவுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து என்னங்க? ஐனு. இப்போ இந்த ஐன் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஜபர் வைத்ததாக இருக்கிறது. அப்போ என்ன செய்வோம் அப்படின்னா இந்த ஹாவை கொஞ்சம் நீட்டி என்ன செய்வோம், நாம் ஓதி நிப்பாட்டுவோம். எப்படி? மஅஹு. எப்படி நிப்பாட்டுவோம்? மஅஹு என்று நாம் ஓதி நிப்பாட்ட வேண்டும். சரிங்களா?
அது மாதிரி சிலஹு பில் யாஇ, சிலாஹ் பில் யாஇ, யாவை கொண்டு நிப்பாட்டக்கூடியது அப்படின்னு சொல்லி வருது. யாவை கொண்டு நிப்பாட்டக்கூடியதுன்னு சொன்னால் லமீருடைய ஹாவுக்கு முன்னால் இருக்கிற எழுத்துக்கு ஜேர் இருக்குமானால் மத்துடைய யாவை நீட்டி ஓதுவதை போன்று ஓத வேண்டும். உதாரணமாக ரஜிஹி, பிஹி என்பவை போன்று. லமீருடைய ஹாவுக்கு முன்னால் சுக்குன் பெற்ற யா வருமானால் ஹாவுக்கு ஜேர் மட்டும் வைத்து ஓத வேண்டும், மத்து ஆகாது. ஃபீஹி, அலைஹி என்பவை போன்று. ஆனால் ஃபீஹி முஹானன் எனும் இடத்தில் மட்டும் நீட்டி ஓத வேண்டும் என ரிவாயத்தில் வந்துள்ளது. குறிப்பு: சூரத்துல் கஹ்ஃபில் ஒமா அன்சானிஹு அலைஹுல்லாஹு. சரி, இந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை பார்த்துக்குவோம். பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் நடத்துகிறேன். சூரத்துல் கஹ்ஃபை மட்டும் இன்ஷா அல்லாஹ் முழுமையான முறையில் மனப்பாடம் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.